ஓம் ஓம் காளி. வெற்றி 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 வேல். வீர வீர வீரவேல். வீர வீர வீரவேல். வெற்றி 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 வேல். இன்று என்று சொல்லடா.
அவங்க ஒரு வருஷமா புகார் கொடுத்துருக்கோமே, அது எப்படி அரசாங்கம் யார்கிட்ட என்ன அனுமதி வாங்கி வச்சிருக்காங்க அவங்க? இல்ல சார், அது எப்படி எல்லாம் பண்ணிட்டு
மூணு நாள் நிகழ்ச்சி
அங்கன்வாடி இடம் அவங்களுக்கு செலவழிச்சு வழிபடுறதுக்கு உரிமை இருக்குன்னா இந்துக்களாகிய எங்களுக்கு இருக்கு. சரியா? அவங்க பட்டா போட்டிருக்காங்க பாருங்க.
சார்
நீங்க அதை ரிமூவ் பண்ணாதான் நாங்க போக மாட்டோம்.
சார் இல்லை, நாங்கள் சாராயம் பண்ண பண்ணுவோம் சார்.
அவர் நேரா வந்து அவர் நேரா வந்து யார் பிரியதர்ஷினி அமலோற்பவம் ஏரியான்னு சொல்லி ஒரு அம்மா புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகார் அம்மாவுக்கு வந்து நேராக சிஐ ஃபோன் அடிச்சு அந்த அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. அம்மா வந்து.
ஒத்துமையா இருக்கிற இடத்துல சர்ச்சே இல்லாத இடத்துல ஒரு சர்ச்சை ஏன் வரணும்? இப்போ ஒரு சர்ச்சை இல்லாத அவங்க வர வேண்டிய அவசியம் இருக்கோ? பக்கத்துல ஒரு சர்ச்சை இருக்குது. நாங்களும் அதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்றோம். எங்களுக்கு ஒரு வைக்கிறதுக்கு உரிமை இருக்கு. சிலை எங்கப்பா?
இதோ இருக்கு சார்.
சிலையை கொண்டு வாங்க,
இதோ இருக்கு.
எங்களுக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க.
சிலை கொண்டு
எங்களுக்கு முட்டாள் நாங்களும் எடுத்துறோம்.
என்னப்பா?
சமுதாய கூடம் கட்டுறதுக்கு ரெண்டு தரம் இதுக்கு அடிக்கல் நாட்டு வச்சுட்டு போனோம். ஃபர்ஸ்ட் சிஎம்ல இருந்து ரெண்டாவது சிஎம்ல இருந்து எல்லாமே வந்து
இடம் அது. எது எந்த இடம்? அவங்க தனியார் இடத்துல அவங்க கட்டினாங்கன்னா நாங்க யாரும் கேட்க போறது கிடையாது, எந்த பிரச்சனையும் செய்ய போறது கிடையாது. ஒரு பொதுவான இடத்துல ஸ்கூலுக்கு அங்கன்வாடிக்கு தேவையா, சர்ச்சுக்கு தேவையா இடம்? சர்ச்சுக்கு அங்க இடம் தேவைன்னு சொன்னா எங்களுக்கு அதே இடத்துல நாங்களும் ஒரு செலவு வைப்போம், நாங்களும் ஒரு கோயில் வச்சு கொண்டா- கொண்டாடுவோம்.
அவங்க எப்படி நாங்க எடுத்துறோம் சார்.
பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில் இல்லை எங்களுக்கு.
கவர்மெண்ட்
சார், அவங்க சொந்த இடத்துல வச்சா நாங்க அதை பத்தி பெருசு பண்ண போறது இல்ல.
சார்.
சார், இல்ல.
பண்ண முடியாது சார்.
இல்ல இல்ல சார், இவ்வளவு பிரச்சனை இருந்து ஏன் அதை வைக்கிறதுக்கு உடனே அனுமதிக்கணும்? ஏன் அதை வைக்கிறதுக்கு அனுமதிக்கணும்?
மூணு நாள் கொடுத்துட்டு அப்படியே வந்துருமா சார்? எடுத்துருவீங்களா எப்படி?
நாங்க காவல்துறைக்கு சொல்றோம், ஏ, அரசா கலெக்டருக்கு சொல்றோம், எல்லாம் அரசு அதிகாரிகிட்ட இவ்வளவு பேர்ட்டு சொல்லிட்டு அதை வைக்கிறாங்கன்னு சொன்னா, அப்போ ஒரு அரசியல்வாதி, இந்த ஊர்ல இருக்க அரசியல்வாதி ஏதாவது ஒன்று செய்யறான்னு சொன்னா அவருக்கு நான் ஏன் அடி பண்ணுன்றேன்? அவருக்கு நாங்களும் தான் சார் ஓட்டு போட்டிருக்கோம். இங்க இருக்க இந்த மக்கள் அவருக்கு ஓட்டு போடலையா? இங்க இருக்க இந்த மக்கள் எல்லாரும் அவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம். அப்ப அவரு கிறிஸ்டினை மட்டும் பார்த்துட்டு அங்க ஒரு சர்ச் வரணும்னு நினைக்கும் போது அப்ப ஹிந்துக்கெல்லாம் நாங்க ஒன்னா தான் சேருவோம். ஒன்னா சேர்ந்து நாங்க பிரச்சனை தான் பண்ணுவோம்.
அவங்க அங்க ஜெபம் பண்ணிட்டு நாங்க விநாயகர் வச்சு துதி போடுறோம், அவ்வளவுதான். நாங்க அவங்கள சண்டைக்கு போகல.
இப்போ வந்து அங்க வந்து சிலை இருக்கும்போது இது வந்து லாண்ட்
அப்ப அது
சார், அவங்க சிலை வச்சது
நாங்க புகார் கொடுத்துட்டோம். புகார் கொடுத்து நாங்க இந்த விஷயத்தை இது வரும்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தோம். கலவரம் நடந்தா இந்த சட்டமன்ற உறுப்பினரும் இங்க இருக்கிற அரசாங்கமும் காவல்துறை தான் பொறுப்பு. நாங்க அதுக்கு பொறுப்பாக முடியாது. நாங்க வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை நாங்க செய்யறோம். அவங்க பேர் என்ன வழக்கு போறீங்களோ எங்க பேர் அதே வழக்கு போடுங்க.
அது ரிமூவ் பண்றதுக்காக
புதுச்சேரி அரசே வெளியே போ. புதுச்சேரி அரசே வெளியே போ. பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் வெற்றிவேல்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. ஓம் காலே ஓம் காலே ஓம் ஓம் காலே ஜெய் ஜெய் காலே ஜெய் ஜெய் காலே ஓம் ஓம் காலே ஓம் ஓம் காலே ஜெய் ஜெய் காலே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசு இடத்தை ஆக்கிரமித்த சர்ச்சை கட்டுவதை கண்டிக்கிறோம். கட்சி கட்டுவதை கண்டிக்கிறோம். துணை போகாதே புதுவை அரசே, துணை போகாதே. புதுவை அரசே, துணை போகாதே. காவல்துறையே துணை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. புதுவை அரசே நடவடிக்கை எடு. புதுவை அரசே நடவடிக்கை எடு. தூண்டாதே, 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 மத கலவரத்தை தூண்டாதே. மத துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. கிறிஸ்தவர்களுக்கு துணை போகாதே. மதமாற்ற கும்பலுக்கு துணை போகாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. புதுவை அரசே துணை போகாதே, புதுவை அரசே துணை போகாதே, புதுவை அரசே துணை போகாதே, புதுவை அரசே துணை போகாதே. காங்கிரஸ் ரங்கசாமி ஆட்சியே துணை போகாதே, காவல்துறையே துணை போகாதே. வேண்டுமா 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 வேண்டுமா? எங்கள் ஓட்டு மட்டும் வேண்டுமா? எங்கள் ஓட்டு மட்டும் வேண்டுமா? எங்கள் ஓட்டு மட்டும் வேண்டுமா? வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. புதுச்சேரி அரசே வெளியே போ, புதுச்சேரி அரசே வெளியே போ. பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். ஓம் காலே ஜெய் காலே, ஓம் காலே ஜெய் காலே, ஓம் ஓம் காலே
ஜெய் ஜெய் காலே, ஓம் ஓம் காலே, ஜெய் ஜெய் காலே.
ஜெய் ஜெய் காலே, ஓம் ஓம் காலே, கண்டிக்காதே
புதுவை அரசே துணை போகாதே,
புதுவை அரசே துணை போகாதே,
புதுவை அரசே துணை போகாதே.
காவல்துறையே துணை போகாதே,
காவல்துறையே துணை போகாதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை நடவடிக்கை.
புதுவை அரசே நடவடிக்கை எடு,
புதுவை அரசே நடவடிக்கை,
புதுவை அரசே நடவடிக்கை எடு,
புதுவை அரசே நடவடிக்கை.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கிறிஸ்தவர்களுக்கு துணை போகாதே,
கிறிஸ்தவர்களுக்கு துணை போகாதே.
மதமாற்ற கும்பலுக்கு துணை போகாதே.
விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும், விட்டுருங்க.
எல்லாம் வந்து பேசுங்க, ஏன் இப்படி வாங்கலாம்? சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு அர்ஜென்ட் அவசரம் எதனா ஒண்ணு வண்டி நிக்கிறோம், ஒரு பிள்ளைங்களை ஏத்திட்டு போனோம், ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும், எங்க போறது? இருக்கிறவங்க செய்வாங்க. ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன வார்த்தை ஓட்டு போடுறதுக்குள்ள ஒரு வார்த்தை சொல்லுவானுங்க, பேசக்குள்ள ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
சார்,
கவர்மெண்ட் வச்ச ஹைமாஸ் லைட்டை என்ன பர்மிஷன் எடுத்தாங்க? தனிப்பட்ட ச- சட்டசபை சட்டமன்ற உறுப்பினர் எப்படி எடுத்தாரு?
எதுக்கு எடுத்தாங்க? எப்படி எடுத்தாங்க?
எப்படி எடுத்தாங்க? யாரை கேட்டு எடுத்தாங்க? அது யார் பர்மிஷன் கொடுத்தது?
பர்மிஷன் கொடுத்தது யாரு?
கவர்மெண்ட் வச்ச பாருங்க ஹைமாஸ் லைட்டை யார் எடுத்தது? யார் யார் பர்மிஷன் எடுத்தது? யார் தைரியத்துல எடுத்தது அவங்க?
எடுத்தாரு, அந்த சிலையை எடுத்தாரு. ஆ, திருப்பி வைக்கிறாங்கன்னா அது என்ன அர்த்தம்?
லைட்டு இந்த ஆட்சியில அந்த- அந்த ஹைமாஸ் லைட்டை காணோம். யார் யார் கொடுத்த பவர் அவங்க அந்த லைட்டை எடுத்தாங்க?
பர்மிஷன்
எங்களுக்கு அந்த பர்மிஷன் டாக்குமெண்ட் கொடுங்க. எந்த எந்த எம்எல்ஏ கைது பண்ணாரோ,
மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு வேலை பண்றாங்க.
கிறிஸ்டின் கோயில் வேணாம், முஸ்லீம் கோயில் வேணாம் நாங்க கேட்கல. நாங்க கேட்கறது எல்லாருக்கும் சேர்த்து ஒரு சமுதாய கூடம் கட்டுங்க அப்படின்னு, சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, ஆம்புலன்ஸ் கட்டுங்க. இதுதான் நாங்க எல்லாருமே நாங்க கேட்கறோம். எங்க இந்து கோயில் தான் வேணும், முஸ்லீம் கோயில் தான் வேணும். நாங்க மதத்தை நாங்க வந்து பரப்ப நாங்க இது பண்ணல.
போலீஸ் போலீஸ் பூத்து ஒண்ணு
சாமி எல்லா இடத்துலயும் தான் இருக்குது. புரியுதுங்களா? அதனால வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு இடத்த ப- பண்ணி கொடுங்க. இந்த தெருவுக்கு எல்லாருக்குமே தான் நாங்க சேர்ந்து பாடுபடுறோம். நாங்க நாங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கல.
கோயில் எல்லாம் நிறைய இருக்கு.
இருக்குது. இதோ அடிவாசல் இவ்வளவு பெரிய மாதா கோயில் இருக்குது சார். கோவில் சாமி இல்லைன்னு நாங்க சொல்லல, சாமி இருக்குதுதான். அதனால எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரி ஒரு இடமா எங்களுக்கு கொடுங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
கவர்மெண்ட் சார்பா எங்களுக்கு வேணும் ஐயா.
ஆமா, ஒரு இது பண்ணா நாங்க எல்லாரும் ஏழை மக்கள் இருக்கிறாங்க.
செஞ்சிடலாமா, விடுமா.
ஒரு சின்னதா ஒரு பொண்ணு வயசு வந்து உட்கார வைக்கலன்னா கூட நாங்க உட்கார வைப்போம் அந்த இடத்துல. அதை நாங்க யூஸ் பண்றதே நாங்க கேக்குறோம். நாங்க வீணாக்கணும் அப்படின்னு நாங்க கேட்கல.
ஒரு போலீஸ் பூத்தாச்சும் எங்களுக்கு பண்ணி கொடுங்க.
சரிங்க சார். விநாயகர் வைக்கிறோம், அவங்க எப்ப எடுக்கிறாங்க? இல்ல சார், இப்ப அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியில நான் சொல்றேன், நான் சொல்லிடுறேன், இந்த நிகழ்ச்சியில எதுவும் அவங்க நடத்தக்கூடாது.
சரி, நடக்காது.
எந்த நிகழ்ச்சி
நடக்காது, நடக்காது. நாளைக்கு எடுத்துருவாங்க.
அந்த இடத்த நீங்க ரிமூவ் பண்ணி கொடுக்கணும்.
சரி.
இல்லைன்னா இல்லைன்னா நாங்க மூணாவது நாள் கட்டாயம் நாங்க இதே மாதிரி திரும்ப ஒரு போராட்டம் அறிவிச்சுட்டு வருவோம்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க சொல்லிட்டீங்க, அது செஞ்சுட்டு விடு.
நைட்ல எந்த வேலையும் நடக்கூடாது.
ஏ நடக்குதோ நடக்கலையோ சா ஐயா வந்து மூணு நாள் சொல்றாருல, அந்த மூணு நாளுக்குள்ள எதுவுமே இருக்காது. நாளைக்கே இருக்காது, நாளைக்கே இருக்காது. நான் ரைட்டு, நாளைக்கே இருக்காது.